அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது ஒவ்வொரு ராசிக்கும் ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு. அதாவது இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டில் ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடிய இன்கம் எவ்வளோ இருக்கும், எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ இருக்கும். இப்போ வந்து ஒரு பட்ஜெட் போடணுன்னா இன்கம் எவ்வளோ, எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ அப்படின்னு தெரியுது இல்லைங்களா? அது மாதிரி இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எவ்வளவு ஆதாயம் அமையும், எவ்வளவு விரயம் அமையும். ஆதாயம்னா இன்கம், விரயம்னா எக்ஸ்பெண்டிச்சர், அவ்வளோதான். ஸோ இந்த ஒரு வருஷத்தில் என்ன அளவுக்கு வரணும், இது வந்து ஒரு அரித்மெட்டிக் ரே ரேஷியோவில் ஒரு பாயிண்ட்ஸ் வச்சு கொடுக்குறான். இந்த நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரங்கள் வந்து இதை சொல்லுது. இது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு விதமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டு வருகிற ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த ஆண்டில் எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி விரயங்கள், எப்படி ஆதாயங்கள் அமைகிறது என்பதை பார்ப்போம். அப்போ செவ்வாயை ஆட்சியாக கொண்ட இரண்டு வீடுகள் இருக்கிறது ராசி மண்டலத்தில். அது ஒன்று மேஷ ராசி ஒன்று, விருச்சிக ராசி ஒன்று. இந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் இந்த இரண்டு ராசிகளுக்கு ஆதாயமாக பதினாலு பாயிண்ட்ஸ், அதாவது ஒரு பாயிண்ட்ஸ்ன்னு ஒரு அரித்மெட்டிக்கில் ஒரு கணக்கு ஒன்று வச்சுருக்காங்க இந்த ஜோதிட சாஸ்திரத்தில். அதில் வந்து பதினாலு கணக்கு. ஸோ இது ஹையஸ்ட் இன்கம். இந்த பன்னெண்டு ராசியிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் தான் அதிகப்படியான இன்கம் வந்து இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டில் வரதா சொல்கிறாங்க, பதினாலு பாயிண்ட்ஸு. ஆனால் இதில் ஒரு பெரிய சின்ன பிரச்சனை இருக்குது. என்னன்னா இந்த பதினாலு பாயிண்ட்ஸும் அவங்களுக்கு பதினாலும் விரயமாக மாறுகிறது. அப்படி என்ன என்ன ஆகும்னா இந்த வருஷத்தில் ஸ்ரீ விகாரி ஆண்டில் மேஷராசியும் விருச்சிக ராசியும் பதினாலு பாயிண்ட்டு இன்கமாக வந்தால் அவங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரும் பதினாலு பாயிண்ட் இருக்குது. அப்படி பார்க்கும்போது அவங்க வரவெல்லாம் செலவாக மாறுகிறது. அதிக வரவு வந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் அந்த அத்தனை வரவும் அவர்களுக்கு செலவாக மாறி கையிருப்பு இல்லாமல் போகிறது. ஸோ சேவிங்ஸ் வந்து சேவிங்ஸே என்பதே இல்லாமல் அந்த அமையக்கூடிய ஒரு நிலை அந்த மேஷ ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் வருகிறது. அடுத்தபடியாக இந்த சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரருக்கும் துலா ராசிக்காரர்களுக்கும் ஆதாயம் எட்டு பாயிண்டாக வருகிறது. எட்டு.
என்னன்னா இவர்களுக்கும் இந்த எட்டு பாயிண்ட்டும் செலவாகி விடுகிறது. அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் பதினாலு பாயிண்ட் வருது. அந்த பதினாலும் செலவு பண்ணிடுறாங்க இந்த வருஷத்துலேயே. ஆனால் இந்த ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்காருக்கும் எட்டு பாயிண்ட் வருது. ஆனால் இவர்களும் எட்டு பாயிண்ட்டை செலவு பண்ணிடுறாங்க. ஸோ அவர்களுக்கு இவர்களுக்கு இன்கம் வந்து average income as well as average expenditure எல்லாமே எக்ஸ்பெண்டிச்சராக மாறி போயிடுதுங்க. அடுத்தபடியாக இந்த புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கும் கன்னியா ராசிக்காரர்களுக்கும் இந்த வருஷம்தான் அபரிமிதமான லாபத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் இவர்களுக்கு பதினோரு பாயிண்ட்ஸ் வந்து இன்கமாக இருக்கிறது. ஆதாயம் ஆதாயம் பதினோரு பாயிண்ட்ஸு. ஆனால் விரயத்தை பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு பாயிண்ட்ஸ் தான். அப்படின்னா என்ன ஆகுது? இன்கம் வந்து பதினொன்று வருது, செலவு வந்து அஞ்சு தான் ஆகுது. அப்போது ஆறு பாயிண்ட்ஸு இவர்களுக்கு சேவிங்ஸாக மாறுகிறது. ஆக இந்த மிதுன ராசிக்காரர்களும் கன்னியா ராசிக்காரர்களும் இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டுல சொத்துக்களை சேர்ப்பதற்கு இது ஒரு சிறந்த வருடமாக கருதப்படுகிறது. ஆக இந்த ஆறு பாயிண்ட்ஸ் அபரிமிதமான வரக்கூடிய ஆறு பாயிண்ட்ஸை இவர்கள் சொத்துக்களை சேர்த்து கொண்டால் சிறப்பாக அமையும். அல்லாவிட்டால் இந்த ஆறு பாயிண்ட்ஸு பிரிதொரு வருஷங்களில் அது வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக பார்க்க போனால் குருவினுடைய ராசிகளான தனுர் ராசி, மீன ராசி, இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப டிராஸ்டிக் டெபிசிட் பட்ஜெட் இந்த வருஷம். ஏன்னா இந்த வருஷம் அவங்களுக்கு வெறும் ரெண்டே பாயிண்ட் தான் கிடைக்குது. ஆனால் எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தீங்கன்னா எட்டு பாயிண்ட் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டு ரூபாய் சம்பாரிச்சா எட்டு ரூபாய் செலவாகுது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த தனு ராசியும் மீன ராசியும் வேற வழியே இல்லை, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படும். அதனால் அவர்கள் செலவு பண்ணுறத பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். அதிகமாக செலவுகள் பண்ண ஆரம்பிட்டாங்கன்னா கடன்கள் பெருகி கஷ்டங்கள் படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த தனு ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும் செலவு பண்ணும்போது உஷாராக செலவு பண்ணுவது மிக மிக அவசியமாகிறது. அடுத்தபடியாக சனியை சனி பகவானை அதிதேவதையாக கொண்ட அதிபதியாக கொண்ட இரண்டு ராசிகள் இருக்கு. அதாவது மகர ராசி, இந்த கும்ப ராசி. ஆக இந்த மகர ராசி கும்ப ராசிக்காரர்களுக்கு பரவாயில்ல கம்பேரிட்டிவாக. ஏன்னு கேட்டால் அவர்களுடைய ஆதாயம் வந்து அஞ்சு பாயிண்ட் இருக்கு. ஆனால் செலவுகள் வந்து வெறும் ரெண்டே பாயிண்ட் இருக்கு. ஸோ அப்போ அவங்களுடைய வருமானமும் ரொம்ப கம்மி, செலவுகள் அதை விட ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது மூணு பாயிண்ட்டை சேர்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆக இந்த மகர ராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் ஓரளவுக்கு சொத்துக்களை சேர்க்கவோ நகை நட்டுக்களை வாங்கி வைக்கவோ வாய்ப்புகள் இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டில் அமைகிறது. அடுத்தபடியாக கடகராசிக்காரங்களுக்கு வருவோம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படி நம்ம மேஷராசிக்காரனுக்கு சொன்ன மாதிரியே தான் அவருக்காவது பதினாலு பாயிண்ட்ஸ், இவருக்கு பதினோரு பாயிண்ட்ஸ் இன்கமாக இருக்குது. ஆனால் எக்ஸ்பெண்டிச்சரும் பதினோரு பாயிண்ட்ஸாக மாறிவிடுகிறது. அப்போது என்ன ஆகுது? வரவும் செலவும் ஈக்குவலாக இருக்கிறது. அதிக செலவு அதிக வரவு இதுக்காக அமைகிறது. அடுத்தபடியாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தனு ராசியைப் போலவே வரவை விட செலவு அதிகமாகிறது. ஆனால் தனு ராசி அளவுக்கு மோசம் கிடையாது. ஏன்னா இவர்களுக்கு எட்டு பாயிண்ட் வரவு இருக்கிறது, பதினாலு பாயிண்ட்டு செலவு ஆகிறது. அப்போ ஆறு பாயிண்ட்டு அதிகப்படியான செலவுகள் வருவதனால இந்த ஆறு பாயிண்ட்டுக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. ஆக இந்த வருடத்தில் ரொம்ப அபரிமிதமான நன்மைகளையும் சேவிங்ஸையும் சேமிப்பையும் பெறக்கூடிய ராசிகளாக கருதப்படுவது மிதுன ராசி, கன்னி ராசி, மகர ராசி, கும்பராசி. ஆக இந்த நான்கு ராசிகள் சேவிங்ஸை சேமிப்பை செய்யும். இந்த குரு தனுசு ராசி, மீன ராசி, அடுத்து சிம்ம ராசி, இந்த மூணு ராசிக்காரர்கள் அதிகப்படியான கடன்களை வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவார்கள். மீதி இருக்கக்கூடிய ராசிகள் வரவும் செலவும் ஈக்குவலாக அமைந்து விடுகிறது. ஆக இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டில் தோ மொத்த ஆதாயம் மொத்த விரயம் அப்படி பார்க்கும்போது மொத்த ஆதாயம் ஐம்பத்தி ஒம்பது பாயிண்ட்ஸாகவும், நேஷ்னல் ஆஸ் ஏ ஹோல், அதாவது நாட்டுக்காக நான் சொல் சொல்கிறது இது நாட்டுக்காக ஆதாயம் ஐம்பத்தொம்போதாகவும் விரயம் அறுபத்தி ரெண்டாகவும் அமைகிறது. ஆக அப்போ income and expenditure point of வியூவில் பார்க்கும்போது இன்கம் ஐம்பத்தி ஒம்பது ரூபானா எக்ஸ்பெண்டிச்சர் அறுபத்தி ரெண்டு ரூபா வருது. இது பரவாயில்ல, கொஞ்சம் டெபிசிட் பட்ஜெட்டு. ஆக இந்த கொஞ்சம் டெபிசிட் பட்ஜெட்டை மேனேஜ் பண்ண முடியும் ஜென்ரலாக. ஆனால் இண்டிவிஜுவல் ராசிகள் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டெப் எடுத்துக்க வேண்டியது. ஆக இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டில் உங்கள் அனைவருக்கும் கடவுளின் கருணையினால் அதிக ஆதாயங்களையும் அதிக வரவுகளையும் அதிக இன்கமையும் வர வேண்டும் என ஆசி வாழ்த்தி வாழ்த்துவது உங்கள் AstroBala Vellore. அன்பர்களே, இதுவரை AstroBala Vellore யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட நிகழ்வுகள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.